ASUS laptop இது எப்படி நம்ம சர்வீஸ் பண்ணுறதுன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டு லேப்டாப் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லேப்டாப் வந்துட்டு ரொம்ப அதிகமான அளவுக்கு சூடு ஏறுது. ஒரு 10 நிமிஷம் லேப்டாப் ஆன் பண்ணி வச்சோம்னாவே அதிகமான அளவுக்கு சூடு ஏறுது. அதனால் வந்துட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம செல்ஃப் சர்வீஸ் நம்மளே நம்மளோட லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ ஸ்க்ரூ எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் வந்து ஒரு 3 சைஸு ஸ்க்ரூ இருக்கும் லென்த்து, அது மாதிரி பார்த்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த கார்னர் வந்து அந்த நகத்தை வச்சு லேசாக அப்படி நம்ம எடுத்தோம்னாக்கா வெளியே ஓப்பன் ஆகிடும். இப்போ இது மாதிரி ஃபுல்லாக அப்படியே நம்ம இழுத்தோம்னாக்கா அப்படியே ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகிடும். இந்த லேப்டாப் வந்துட்டு அந்த பேக் கவர் மட்டும் தனியாக வந்துடும். உள்ள அந்த மதர் போர்டெலாம் வந்துட்டு அதுலேயே உள்ளே இருக்கும். அதனால் நம்ம இதை வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ மேலே இருக்கிற ஸ்க்ரூலாம் கழட்டிட்டு இப்போ அந்த லேசாக நெயில் லேசாக வச்சு நம்ம அப்படி லைட்டாக இழுத்துட்டே போனோம்னாக்கா ஃபுல்லாக அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகிடும். இப்போ பாருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, ஏன்னா உள்ள ஒரு நாபு உடையக்கூடாது இல்லையா. ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் கிரிப் இல்லை, லேசாக நம்ம இழுத்தோம்னா இப்படி வந்துடும் வெளியே. இப்போ நம்ம அந்த ஃபேன் ஓடுறது உள்ள அந்த ஏர் வெளியே வருது இல்லையா, அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட் இது பாருங்க உட்காந்துச்சு ஃபுல்லாகவே வந்துட்டு லைட் அப்படியே ஸ்லோவாக போயிட்டு அந்த இதுவெல்லாம் டஸ்ட்டு உள்ளே அடைச்சிக்கிச்சு. அதனால வந்து காற்று வந்து இந்த வழியாக வந்து அப்போது அந்த ப்ராசஸ் ஃபேனை சுத்த சொல்ல இப்போது இது வழியாக தானே அந்த ஏர் சர்க்குலேஷன் வெளியே போகணும். இதை அடைச்சிட்ட உடனே இப்போது அந்த இடம் வந்து சூடு அப்படியே ரொம்ப அதிகமான அளவுக்கு சூடு ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு அதை எல்லாத்தையும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிடலாம் ஃபுல்லாகவே. இது மட்டும்தான் இருக்குது, வேறு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த இடத்த வந்து ஒரு சின்ன நம்ம பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஷ் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ரெஷ்ஷை வச்சுட்டு லேசாக தள்ளணும். ஃபுல்லாக எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இது மாதிரி லேசாக தள்ளினீங்கனாக்கா ஃபுல்லாகவே எல்லாமே வந்துடும். அதிகமான அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்காதீங்க, சும்மா லேசாக லைட்டாக தள்ளுங்க, உள்ள ஒரு டஸ்ட் எல்லாமே வெளியே வந்துடும். இப்போது நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கிறேன் இப்போது எடுத்த வீடியோவை, ஏன்னா ரொம்ப டைம் பார்க்க முடியாதுன்றதுனால. இது மாதிரி வந்து முதல்ல க்ளீன் பண்ணுறோம். அந்த அந்த ஏர் வர அந்த வழி இருக்குது இல்லையா, அந்த அந்த லுவர் எல்லாமே உள்ளே அடைச்சிருக்குது. இப்போது க்ளீன் பண்ணிவிட்டு ஐபி லிக்விட் வச்சுக்கோங்க. ஐபி லிக்விடில் நம்ம கொஞ்சம் லைட்டாக போட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ இதுக்கு மேலே வந்து ஃபேனை வந்து நம்ம கழட்டி ஆகணும், ஏன்னா ஃபேன்லேயும் டஸ்ட் இருக்குது.
இது அந்த வைஃபையோட ஒயர். இது கேர்ஃபுல்லாக வந்து உள்ளேருந்து எடுத்து விட்ருங்க. அப்படி எடுத்துகிட்டு இதில் 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூவை வந்துட்டு காட்டுறதை பார்க்கணும். இது வந்து அந்த ஃபேனோட ஜாக். இது லேசாக அந்த நெயில் வச்சு லேசாக அப்படி தூக்குறீங்கன்னா வெளியே வந்துடும். அதே மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எப்படி நீங்கள் அவுக்குறீங்களோ அதே மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். எவ்வளோ டைட்டில் நீங்கள் அவுக்குறீங்களோ அதே டைட்டுக்கு நீங்கள் வைக்கணும். ஓவர் டைட்டும் பண்ணக்கூடாது. இப்போ இது ஃபுல்லாகவே வந்துட்டு 3 ஸ்க்ரூ தான் இருக்குது. அதில் இந்த 3 ஸ்க்ரூவை கழட்டணும்னாக்கா இந்த ஃபேன் வந்து வெளியே வந்துடும். பாருங்கள், வெளியே எடுத்துடணும். அதை வெளியே எடுத்துகிட்டு தனியாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. உள்ளே எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். அந்த பிளேட்டில் ஃபுல்லாக வந்துட்டு டஸ்ட்டு வந்து ஃபுல்லாக உட்காந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக டஸ்ட் இருக்குது. இப்போ தனியாக எடுத்துகிட்டு வந்து வேறு சைட்டில் வச்சு, ஏன்னா அந்த லேப்டாப் ஓப்பன் பண்ண இடத்துல இதெல்லாம் செய்யாதீங்க. கொஞ்சம் தள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபுல்லாக உள்ள அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லேசாக தள்ளுங்க. அந்த கிராஸாக இருக்கும் பாருங்க, அது மாதிரியே தள்ளினீங்கன்னா வெளியே ஃபுல்லாக வந்துடும். முதல்ல வந்து இந்த டஸ்ட்டுங்களை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுங்க. லேசாக தட்டுங்க. லேசாக தட்டுனீங்கன்னா போகிற டஸ்ட்டு உள்ளேருந்து கொட்டும் அப்படியே ஃபுல்லாகவே. பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்துட்டு டஸ்ட்டு தான் ஃபுல்லாகவே. இப்போ இதில் வந்து ஐபி லிக்விட் வந்து ஃபுல்லாக இதில் உள்ளே ஃபுல்லாக அடிங்க. ஃபுல்லாக அடிச்சுட்டு ப்ரெஷ்ஷில் லேசாக அப்படி டர்ன் பண்ணுங்க. டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி அடிச்சுன்னா ஃபுல்லாகிடும். ப்ரெஷ்ஷில் தள்ளினீங்கன்னா உள்ளே இருந்து அப்படியே கழுவிட்டு வெளியே வந்துடும். கொஞ்சம் அதிகமாகவே போடலாம். அந்த ஐபி லிக்விட் எவ்வளோ போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. ஏன்னா ஷார்ட் ஆகிடும்லாம் பயப்படாதீங்க. கண்டிப்பாக வந்துட்டு இது ஃபுல்லாக நல்லா அந்த ஸ்ப்ரே பண்ண சொல்ல அது உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாமே வெளியே வந்துடும். இப்போது சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த டஸ்ட்டு இருந்தாவே வந்துட்டு உங்களுக்கு உள்ளே வந்து ஏர் சர்க்குலேஷன் ஜாஸ்தி இருக்காது. இந்த ஏசியில் அப்படி தான். ஏசியில் வந்துட்டு ஃபேன் வந்துட்டு அந்த ப்ளோயரில் ஃபுல்லாக டஸ்ட்டு நின்றுச்சுனாக்கா ஜில்லே வராது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். இது இந்த ஃபேன் வந்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க ஃபுல்லாகவே. இப்போ ஏர் சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட லேப்டாப் நம்ம இப்போ அவுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுறோம். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் எப்படி நம்ம அவுத்துமோ அதே மாதிரி முடிக்கணும். இப்போ இதுலேயும் வந்துட்டு கொஞ்சம் ஐபி லிக்விட் போட்டு இந்த போர்டில் மதர் போர்ட்லையும் லேசாக ஃபுல்லாக லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு அந்த ஏர் சர்க்குலேஷன் வெளியே வர இடத்துல பாருங்க, அங்கெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஐபி லிக்விட் நல்லா அடிங்க. அடிச்சுட்டு ஃபுல்லாக லேசாக ப்ரெஷ்ஷில் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸ்பீடாக போகிறதுனால உங்களுக்கு நான் வேகமாக தள்ளுற மாதிரி இருக்கும். லேசாக அந்த ப்ரெஷ்ஷு வந்துட்டு லேசாக வந்து தொடச்சிங்கன்னா போகிறோம். அதிகமான அளவுக்கு தேய்க்க வேணாம். கொஞ்சம் ஐபி லிக்விட் ஜாஸ்தி இருக்கிற இடத்த வந்துட்டு நம்ம காற்று வச்சாவே அதிலே காஞ்சிரும். இருந்தாலும் அந்த மேலாம் டஸ்ட் இருக்குது இல்லையா, அதனால வந்து ஒரு பனியன் கிளாத் வைத்துங்க. வேஸ்டெல்லாம் வைக்காதீங்க. பனியன் கிளாத்து இல்லை காட்டன் கிளாத்து அந்த மாதிரி வச்சுட்டு தொடச்சிங்கனாக்கா அந்த மேலே இருக்கிற அந்த டஸ்டெல்லாம் வந்துடும். இப்போ அந்த ஃபேனை எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி அந்த இடத்துல வச்சுட்டு அந்த ஸ்க்ரூ மேலே எடுத்துமே கரெக்டாக வைங்க. கரெக்டாக சீட்டிங் ஆகிற மாதிரி வச்சுட்டு அந்த 3 ஸ்க்ரூ அதே மாதிரி எவ்வளோ டைட்டில் ஊற்றிங்களோ அதே மாதிரி டைட்டு அந்த 3 ஸ்க்ரூ டைட் பண்ணுங்க.
இப்போ அந்த நம்ம டைட் பண்ண பண்ண வந்துட்டு அந்த கரெக்டாக போய் உக்காந்துடுச்சு, கரெக்டான பொசிஷனில் உக்காந்துடுச்சு. இப்போது இதை நீங்கள் வந்து இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம லூஸ் பண்ணோமோ அந்த டைட்லேருந்து அதே அளவுக்கு நீங்கள் டைட் பண்ணுங்க. இப்போது அந்த வைஃபை ஒயர் ஒன்று இருக்குது. அந்த ஒயர் வந்துட்டு நம்ம அதில் ஒரு சின்ன சின்ன கிளிப் மாதிரி இருக்கும், அதில் அப்படியே மாட்டிகிட்டே வரணும். மாட்டிட்டு வந்து இந்த இடத்துல லூஸ் இருக்கும், அப்படியே விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு 2-3 இடத்துல கிளிப் இருக்கும். அப்படியே டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி உள்ளே போயிட்டு உள்ளே வெளியே வர மாதிரி இருக்கும். ஏன்னா அது வெளியே வந்துச்சுனாக்கா சரிப்பட்டு வராது. அதனால் நீங்கள் கரெக்டான பொசிஷனில் அதை ஏற்கனவே நீங்கள் அவுத்தீங்க இல்லையா, அதே மாதிரி அதில் மாட்டி விட்ருங்க. இப்போ இது மாட்டியாச்சு. இப்போ அந்த ஃபேனோட ஜாக் இருக்குது இல்லையா, அது கரெக்டாக வச்சுட்டு அது லைட்டாக அந்த நைல் வச்சு லேசாக நைலில் லேசாக அமுத்தினா போகிறோம். ஏன்னா ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் வைக்காதீங்க, ஸ்லிப் ஆச்சுனாக்கா கட் ஆகிடும் ஒயரு. அதனால் அந்த நைலில் லேசாக அப்படி அமுத்துனா அப்படியே போய் லாக் ஆகிடும் ஃபுல்லாக. அவ்வளோதான், சின்ன விஷயந்தான் இது. இது நம்மளுக்கு இதை பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்? ஒரு 15 மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே இது டைம் கிடையாது நம்மளுக்கு இது. இப்போ இது வந்துட்டு இப்போது இதை நம்ம வந்துட்டு ரிமூவ் பண்ணி பார்த்துடலாம். இதில் இது எஸ்எஸ்டி இது. இப்போ அந்த இடத்துல வந்து லேசாக டஸ்ட் இருக்குது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் லேசாக நம்ம இந்த நம்ம ரப்பர் இதை பென்சிலில் அழிக்கிறோம் இல்லையா ரப்பர், அந்த ரப்பர் வச்சு லேசாக அந்த டெர்மினலில் லேசாக தேய்ச்சோம்னா போகிறோம், கொஞ்சம் நல்லா பளபளன்னு ஆகிடும் அந்த இடம். இப்போ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் அது உள்ளே போட்டு கரெக்டாக நீங்கள் லாக் பண்ணலாம். அந்த ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணுறாங்க. ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் இருக்கும். அந்த ஸ்க்ரூ அவுத்தோன்னா வெளியே வந்துடும். எப்படி நீங்கள் அவுக்குறீங்களோ அதே மாதிரி வச்சு அதே டைட்டில் அதே மாதிரி வச்சு டைட் பண்ணுங்க. நீங்கள் இது பண்ணிங்கனாவே வந்துட்டு எந்த விஷயமா இருந்தாலும் எதை வேணாலும் நீங்கள் அவுத்துட்டு நீங்கள் மாட்டலாம். இப்போ இந்த இது வந்துட்டு முடிஞ்சிடுச்சு. இப்போது அது ஹார்ட் டிஸ்க் இருக்குது, ரேம் வந்துட்டு ஜாக்கில் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு வட்டம் நீங்கள் திருப்பி கொஞ்சம் லேசாக லூஸ் பண்ணி டைட் பண்ணுங்க. பாரு, ஒன்றும் தேவையில்லை, ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது ஃபுல்லாக சீல்டிங் தான் இருக்குது. அதனால் அதை பிரிக்க வேணாம், அதை அப்படியே வச்சுட்டு அழுத்தி கரெக்டாக லாக் பண்ணுறோங்க. திரும்பவும் நம்ம எடுத்து ஷேக் பண்ணோம்னாவே கரெக்டாக அது பொசிஷன் போயிடும். இது வந்து அதிகமான அளவுக்கு சூடு ஏற ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா செட்டு கொஞ்சம் டைம் போனாவே அப்படியே கொதிக்குது. அப்படியே ரொம்ப அவ்வளோ சூடாச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து லேப்டாப் வந்துட்டு ஏதாச்சும் திரும்பவும் ஏதோ ஒரு ஐசி கீசி எதனா போவோம், எதுக்காக அது. அதனால் நம்மளே நம்ம அவுத்து நம்ம ஒரு டைம் நம்ம செக் பண்ணலாம் சொல்லிட்டு தான் நான் அவுத்துனேன். இப்போது ஆன் பண்ணியாச்சு. இப்போது டிஸ்பிளே வந்துடுச்சு. இப்போ அந்த ஃபேன் ஓடுதான்னு நம்ம பார்த்துடலாம். இப்போது ஏன்னா முதல்ல அவுக்கு சொல்ல வந்து ஓடிச்சு, ஸ்லோவாக ஓடிச்சு. இப்போ வந்து பாருங்கள் ஃபுல் ஸ்பீடில் ஓடுது. இப்போது ஏர் உள்ளேருந்து வருது. இப்போது பாருங்க நல்லா ஜில்லுன்னு இப்போது அங்கே காற்று வருது. இப்போ அது வந்து இந்த ப்ரெஷரை வந்துட்டு கொஞ்சம் ஜில் பண்ணிவிட்டு வெளியே அனுப்புவோம் அந்த ஏர். இப்போ இது வந்துட்டு கரெக்டாக இருக்குது இப்போதைக்கு. நம்ம சூடு ஏறுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஏன்னா அந்த டஸ்டெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, அதனால் வந்து அந்த ஏர் சர்க்குலேஷன் வந்து ஃப்ரீயாக இருக்குது.
அதனால் வந்து இது இனி வந்து சூடு ஏறாது. இப்போ நார்மலாக முதல்ல எப்படி இருந்ததோ அதே அளவுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த பேக் கவரை நம்ம க்ளோஸ் பண்ண பார்த்துடலாம். இந்த பேக் கவர்லேயும் நிறைய டஸ்ட் இருக்குது. அதையும் வந்துட்டு நம்ம ஒரு ப்ரெஷ் வச்சுட்டு நல்லா அந்த ஹோல்ஸ் எல்லாம் நல்லா ஏர் போகிற அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிடலாம் ஃபுல்லாகவே. இதெல்லாம் பாருங்கள், இந்த டஸ்ட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக தான் நம்ம காற்றுலாம் வெளியே வரணும், உள்ள அந்த ஏர் வெளியே வரணும். அதனால் அது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பேக் கவரை தூக்கி நம்ம இதில் லாக் பண்ணலாம். சுற்றி வச்சுட்டு முதல்ல அமுத்துனீங்கனாக்கா நம்ம நெயிலில் நம்ம வெட்டோம் இல்லையா, அந்த லாக் போய் கரெக்டாக விழுந்துடும். இப்போ இது மாதிரி கரெக்டாக பேக் சைடில் பெரிய ஸ்க்ரூ இருக்கும், சென்டரில் ஒரு பெரிய ஸ்க்ரூ இருக்கும். அதை விட சின்ன ஸ்க்ரூ வந்துட்டு அதுக்கு முன்னாடி ரெண்டு ஹோல்ஸில் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு எல்லாமே வந்து 4 ஸ்க்ரூ சின்ன ஸ்க்ரூ வரும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம ரிமூவ் பண்ணமோ அந்த டைட்டு அதே மாதிரி டைட் வைக்கணும் ஃபுல்லாக. ஏன்னா கீழே ஸ்க்ராட்ச் ஆகக்கூடாதுனால ஒரு டவல் ஒன்று போட்டுட்டு நம்ம எடுத்து கழட்டணும் அதை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருப்போம். இப்போ கிளியராக இருக்குது பாருங்க. இப்போ சூடு ஏறலை. இப்போ கொஞ்சம் டைம் நான் வந்து ஆன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போது கொஞ்சம் டைம் சூடு ஏறலை. இப்போ அந்த டிஸ்பிளேலாம் கூட கொஞ்சம் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அதில் அந்த ஐபி லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிங்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து அடித்து நிறைய அடிக்க வேணாம், ஓரளவுக்கு வச்சுட்டு லேசாக தான் துடைக்கணும். நான் இப்போ திரும்ப சொல்கிறேன், இது வந்து நான் ஃபாஸ்ட்டாக வச்சதுனால வீடியோ அதுபடி தெரியுது. நீங்கள் வந்துட்டு லேசாக தான் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து துடைக்கிறதுக்கு பாருங்க. ஏன்னா டிஸ்பிளேலாம் அமுத்துனீங்கனாக்கா டிஸ்பிளே போயிடும். லேசாக அழகாக துடைங்க. சின்ன குழந்தைங்களுக்கு பவுடர் போடுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அது ரொம்ப அந்த ப்ரெஷர் கொடுக்காத இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக அழகாக தேய்ச்சிடுங்க. தேய்ச்சி ஃபுல்லாக தொடச்சிடுங்க. இது மேலெலாம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் தொடச்சிடுங்க. ஏன்னா நம்ம ரிமூவ் பண்ணோம், கொஞ்சம் நல்லா தொடச்சி வச்சிடலாமே. இப்போ இந்த லேப்டாப் வந்துட்டு வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம லேப்டாப்பை நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ள ஃபேனே ஓடலை. இப்போ ஓடலைனாக்கா சவுண்டு வரல, காற்று வெளியும் ஏர் வரல, ரொம்ப அதிகமாக சூடு ஏறுது. ரொம்ப சில டைம் வந்து ஒரு சத்தம் வருது உள்ளேருந்து. அதனால வந்து இதையும் அதே மாதிரி ஸ்க்ரூவை கட்டிட்டு அந்த நெயில் வச்சுட்டு லேசாக சுற்றி இழுத்தீங்கனாக்கா ஃபுல்லாக வந்துடும். அவர் அது மாதிரி வச்சுட்டு அப்படியே இழுத்து போயிடுங்க கீழே. பெருசான ஒரு கிரிப்பு உள்ளே கிடையாது, சின்ன சின்ன கிரிப் தான் இருக்குது பிடிக்கிற மாதிரி. ஃபுல்லாக கழட்டிடுங்க, அவ்வளோதான். இதுலேயும் வந்துட்டு அதே மாதிரி அந்த ஃபேனில் வந்துட்டு டஸ்ட் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம லேசாக ப்ரெஷ்ஷில் வந்து இது மாதிரி ப்ரெஷ் பண்ணுறாங்க லேசாக. இந்த லேப்டாப்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டு தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு நைஸாக போயிட்டு உள்ளே அப்படியே படிஞ்சிடுது ஃபுல்லாகவே.
இப்போது இந்த ஃபேனை வந்துட்டு நம்ம அதே மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம அந்த லேப்டாப்பில் கட்டணும் இல்லையா, அதே மாதிரி இந்த வைஃபை வேறு பிளாக் ஒயர் இது, இதை லைட்டாக கழட்டி வெளியே விடுங்க. இதை கழட்டி விட்டுட்டு இந்த 3 ஸ்க்ரூ கட்டினோம்னா இதே மாதிரி வந்துட்டு இந்த ஃபேன் வந்து வெளியே எடுத்துடலாம். ஜாக்கை வந்துட்டு லேசாக பார்த்துட்டு பொறுமையாக நெயில் வச்சு லேசாக லைட்டாக ஷேக் பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும். ரொம்ப இழுத்துற ரொம்ப நெப்பமான விஷயமாக தான் இருக்கும் எல்லாமே. இப்போ இந்த 3 ஸ்க்ரூவை நம்ம கழட்டோம்னாக்கா நம்ம இந்த ஃபேன் வரைக்கும் வெளியே எடுத்துடலாம். நம்ம இது நீங்கள் எவ்வளோ டைட்டில் நீங்கள் அவுக்குறீங்களோ அதே டைட்டில் நம்ம டைட் பண்ணணும். அதை இல்லைன்னா லேசாக தானாக லூஸ் ஆகி அந்த ஸ்க்ரூலாம் கீழே விழுந்துடும். இதில் பாருங்கள், நிறைய டஸ்ட் இருக்குது. ஃபேனை வந்து மூவ் ஆகாத அளவுக்கு அவ்வளோ டஸ்ட் இருக்குது இதில். இப்போ இதை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஐபி லிக்விட்டில் வந்து ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணணும். நிறைய டைம் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கா உள்ளே இருந்து அப்படியே நம்ம ஃபேன்லேருந்து அப்படியே தண்ணி வர மாதிரி வரும் பாருங்க, ஃபுல்லாக வந்துடும். இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே நிறைய இருக்குது, ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால தான் ஃபேன் மூவ் ஆகலைன்னு நினைக்கிறேன். இது ஒரு மாதிரி சத்தம் மட்டும் வந்துட்டு இருந்து சில டைம் வந்துட்டு ரொம்ப அதிகமான அளவுக்கு சூடு ஏற ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம ஆன் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை, அந்த அளவுக்கு சூடு ஏறுது இது. இப்போது ஃபேன் வந்துட்டு சுத்தமாக ஓடல. இது சில டைம் ஓடுது, சில டைம் ஓடல அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக ஐபி லிக்விட் போட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணுறேன். இப்போது அப்படியே நம்ம இது சரி வரலனாக்கா இந்த ஃபேனை வந்துட்டு நம்ம பஜாரில் வந்துட்டு இதே ஃபேனு நம்ம இதை ரிமூவ் பண்ணி எடுத்து போய் காமிச்சோம்னா சேமாக இதே மாதிரி வாங்கி போட்டுடலாம். நம்ம ஆன்லைன்லேயும் கிடைக்குது இது, அமேசானில் பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அந்த கம்பெனியில் கேளுங்க. அப்படி இல்லைன்னா மவுண்ட் ரோட்டில் கண்டிப்பாக இந்த ஃபேன் இருக்கும். இதை எடுத்து போயிட்டு அதே மாதிரி சாம்பிள் போட்டு வாங்கிடலாம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் இதில் எந்த மாதிரி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சிடும். இப்போ இதில் ஃபேன் மூவ் ஆகுது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்கா இதே ஃபேனை நம்ம போட்டுடலாம். ஏன்னா ஃபேன் ஓடவே இல்லை இது. இப்போ மூவ் பண்ணுறோம். இப்போ நல்லா ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஃபேனை தூக்கி நம்ம அந்த ஏற்கனவே நம்ம அவுத்த மாதிரி எந்த எந்த ஸ்க்ரூவில் இருந்தோ அதே மாதிரி கரெக்டாக செட் பண்ணுங்க. அதே மாதிரி அந்தந்த ஸ்க்ரூ அங்கே வச்சுட்டு அதே மாதிரி டைட் பண்ணுங்க. எவ்வளோ ஏற்கனவே இருந்த டைட்டு அதே டைட்டுக்கு வைங்க. எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன ஸ்க்ரூங்க தான். அந்த ஸ்டார் டிரைவரில் மேக்னெட் இருந்துன்னா மேக்னெட் ஓட்டிக்கும். அப்புறம் ஈஸியாக இப்போது இது எல்லாத்தையுமே வந்துட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இப்போ 3 ஸ்க்ரூவும் டைட் பண்ணியாச்சு. இப்போது அதே மாதிரி அந்த நாப் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி ரொம்ப நெப்பமானது தான். எடுத்து போய் வச்சுட்டு அந்த நம்ம நெயிலே வச்சு லேசாக அமுத்துனீங்கன்னா உள்ளே போய் மாட்டிடும் அது. இந்த வைஃபை ஒயரை வந்துட்டு அதே மாதிரி அந்த கிளிப்பில் 3 கிளிப் இருக்குது. அந்த கிளிப்பில் மாட்டி ஏற்றணும். அந்த ஃபேனை சுற்றி அந்த கிளிப் இருக்குது. ஒன்று உள்ளே போயிட்டு ஒன்று வெளியே வர மாதிரி இருக்கும்.
இப்போ அந்த ஃபேனோட ஜாக் எடுத்துகிட்டு அந்த போர்டில் இருக்கிற அந்த இதில் வச்சுட்டு லேசாக இந்த லைட்டாக அந்த நெல் அமுத்தினீங்கன்னா உள்ளே போயிடும். ஏன்னா இங்கே ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான். இப்போ போயிட்டு கரெக்டாக சீட்டிங் ஆயிடுச்சு அதில். இப்போ வந்து நம்ம இதுலேயே வந்துட்டு போர்ட்லேயே வந்துட்டு அந்த ஏற்கனவே உள்ளே இந்த ஏர் வர அந்த வழியில் வந்துட்டு ஃபுல்லாக கொஞ்சம் ஐபி லிக்விட் போட்டு அடிச்சுட்டு ஒரு ப்ரெஷ்ஷில் லேசாக தொடச்சிடுங்க ஃபுல்லாகவே. இது பொறுமையாக தான் பண்ணணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணாதீங்க. இது வந்து வீடியோ ஸ்பீடு இருக்கிறதுனால இப்படி இருக்குது. இப்போது இது வந்து ஃபுல்லாக கொஞ்சம் லேசாக கொஞ்சம் டைம் காய விட்டோம்னாவே நம்ம அது ட்ரை ஆகிடும். அது இந்த எஸ்எஸ்டியே எடுத்து தொடச்சி போட்டுடலாம் இப்போது. ஏன்னா ஒரு டைம் அவுக்குறேன்னு சொல்ல இதையும் நம்ம முடிச்சுட்டு பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். லேசாக அந்த பென்சிலில் நம்ம அடிக்கிற ரப்பர் இருக்குதுல்லையே, அந்த ரப்பர் இருந்தால் போதும். லைட்டாக லேசாக ஒரு ஒரு பக்கம் தெரிஞ்சால் போதும். இப்போ அந்த இடம் வந்து நல்லா ஷைனிங் ஆகிடும். அந்த பிராஸு நல்லா அந்த டெர்மினல்லாம் நல்லா க்ளீனாக தெரிஞ்சிடும், தொடச்சிடும். அதனால் தொடச்சிட்டு நம்ம போட்டோம்னா பக்காவாக போய் சிட்டிங் ஆகிடும். உள்ளே போயிட்டு நல்லா கான்டாக்ட் ஆகும். இப்போ வந்துட்டு இது முடிஞ்சிடுச்சு. இப்போது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இப்போ சூடு ஏறுதான்னு பார்த்துடலாம். இப்போது முதல்ல வந்து அந்த ஃபேன் ஓடுதான்னு முதல்ல பார்த்துடணும். இப்போ ஆன் பண்ணி பார்த்துட்டா தெரிஞ்சிடும். இப்போது ஏன்னா முதல்ல வந்து ஃபேன் ஓடவே இல்லை, இப்போ ஓட ஆரம்பிக்குது. இப்போது ஆன் ஆயிடுச்சு இப்போ லேப்டாப்பு. இப்போ ஃபேன் வந்துட்டு ஓட ஆரம்பிக்குது இப்போது. ஆனால் சின்ன சத்தம் மட்டும் ஒன்று வருது, ஒரு சின்னதாக சத்தம் வருது. இருந்தாலும் ஒன்று கொஞ்ச நாளைக்கு இந்த ஃபேன் ஓடும்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு இப்போது இதே ஃபேனை மாட்டி விட்டுட்டேன். இப்போது ரன்னிங் ஆயிடுச்சு. இப்போது அப்புறம் ஓடுது. இப்போது ஃபுல் ஸ்பீடு தான் ஓடுது. ஆனால் ஒரு சின்ன சவுண்டு மட்டும் வருது. அது நல்லா இப்போ ஐபி லிக்விட் போட்டு க்ளீன் பண்ண உடனே அது ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ ஆன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த பேக் கவர் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம். இந்த பேக் கவரையும் அதே மாதிரி நல்லா தொடச்சிடுங்க. இப்போ வந்துட்டு பேக் கவர் வச்சுட்டு லேசாக அமுத்துங்க, ஃபுல்லாகவே சீட்டிங் ஆகிடும் ஃபுல்லாக. அந்த வெளியே ஓப்பன் பண்ணதெல்லாம் அதே மாதிரி எல்லா ஸ்க்ரூவும் போட்டு ஃபுல் டைட் பண்ணிவிடுங்க. எவ்வளோ டைட்டில் அவுத்திங்களோ அதே டைட்டுக்கு பண்ணிவிடுங்க.
ஏன்னா நம்ம டைட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஒரு வேலை கற்றுக்கிறதுனாக்கா முதல் விஷயம் நம்ம எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறோமோ அதே மாதிரி டைட் பண்ணியாச்சுன்னா நீங்கள் எந்த மிஷினரியோ இல்லை எந்த விஷயம் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இது பெரிய விஷயமா ஒன்றுமே கிடையாது. இது நம்மளோட லேப்டாப்பு, நம்மளே பவுத்துட்டு நம்ம இதை சர்வீஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து இந்த சர்வீஸ்க்காகன்னு சொல்லிட்டு நம்ம இதில் ஒரு ரூபா கூட நம்ம செலவு பண்ணலை. ஆக்சுவலாக நம்ம ஏற்கனவே வந்து இந்த ஐபி லிக்விட்லாம் நான் வாங்கி வச்சுருந்தேன். அதே லிக்விட் அப்படியே நான் யூஸ் பண்ணேன். இப்போ இதில் வேறு எதுவுமே இல்லை. இப்போ இதில் இப்போ ரெண்டு லேப்டாப்புமே வந்துட்டு இப்போ பக்காவாக வந்து இந்த சூடு ஏறுற விஷயம் கிடையாது. இன்னொன்றுத்துல வந்துட்டு இந்த லேப்டாப்பில் வந்துட்டு உள்ளே வந்து ஃபேன் வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக அந்த டஸ்ட்டு போனதுனால அப்படியே நின்றுச்சு. இப்போ நம்ம அதையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு கண்டிப்பாக வரும். அது இன்னும் சத்தம் ஜாஸ்தி வந்து இல்லை ஃபேன் நிற்கிதுன்னா அப்போ நம்ம அந்த ஃபேனை வரைக்கும் மாற்றிடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு இந்த ஃபேன் ஓடுது, ஃபுல் ஸ்பீடில் ஓடுது. அதனால் இதே ஃபேனே நான் போட்டுட்டேன். ஒரு டைம் எல்லா ஸ்க்ரூவுமே வந்துட்டு ஃபுல் டைட் பண்ணுறேங்க. எவ்வளோ நம்ம ரிமூவ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டைட் பண்ணுறேங்க. இப்போ அதே மாதிரி கொஞ்சம் ஐபி லிக்விட் போட்டு எல்லாத்தையுமே வந்து தொடச்சிடுங்க. ஏன்னா மேலே டஸ்ட் இருக்குது இல்லையா, ஃபுல்லாகவே நல்லா தொடச்சிடுங்க. டஸ்ட்டால் தான் வந்துட்டு ஒரு லேப்டாப் கெட்டு போகிறதே டஸ்ட்டு, முக்கால்வாசி டஸ்ட்டு தான். ஏன்னா என்ன தான் ரூமில் நம்ம பூட்டி வச்சாலும் லேசாக டஸ்ட்டு வரதான் செய்யும். இப்போ நம்ம ரெண்டு லேப்டாப் வந்துட்டு இந்த இதில் சர்வீஸ் பண்ணுறதை பார்த்துட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.